அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி சுகபோக வாழ்க்கை தரும் புண்ணிய மாதமான புரட்டாசி மாதத்தின் சிறப்புகளை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வருவதே புரட்டாசி மாதம். சூரியன் கன்னி ராசியில் இருக்கும் நாட்களைத்தான் புரட்டாசி மாதம் என்று அழைக்கின்றோம். பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி சுக போக வாழ்க்கை தரும் புண்ணிய மாதமே புரட்டாசி மாதம். தெய்வங்களின் வழிபாடும் முன்னோர்களின் அருளாசியும் ஒருங்கிணைந்து புரட்டாசியில் கிடைப்பதால் இந்த மாதம் புனித மாதமாக விளங்குகிறது. மகாவிஷ்ணுவிற்கு உகந்த மாதம். காக்கும் கடவுள் பகவான் மகாவிஷ்ணுவிற்கு உகந்த மாதமாக இருப்பதால் புரட்டாசி மாதம் புனித மாதமாகவும் பெருமாளுக்கு உகந்த மாதமாகவும் கருதப்படுகிறது. வைணவ கோயில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். புரட்டாசி அமாவாசை. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை மகாலய அமாவாசை என்று குறிப்பிடுவர். மகாலய பட்சம் புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் ஆரம்பித்து அமாவாசை வரை நீடிக்கிறது. மகாலய பட்சம் மறைந்த நம் முன்னோர்கள் மொத்தமாக ஒன்று கூடும் காலம் என்று கருதப்படுகிறது. கேதார கௌரி விரதம். சக்தி ரூபமான பார்வதி தேவி சிவனை நினைத்து வழிபட்டு அதன் பலனாக அர்த்தநாரியாகவும் அர்த்தநாரீஸ்வரராகவும் ஒன்றுபட்ட தினமே கேதார கௌரி விரதமாகும். லட்சுமி விரதம், அம்மன் விரதம், கௌரி நோன்பு, கௌரி காப்பு நோன்பு என்று பல பெயர்களால் அழைக்கப்படுவதுண்டு. புதன் கிரகத்திற்கு அதிபதி. புதன் கிரகத்துக்குரிய மாதம் புரட்டாசி மாதம். ஒன்பது கோள்களில் ஒன்றான புதன் கிரகத்துக்குரியதாக கருதப்படுகிறது. புதன் கிரகத்துக்குரிய தெய்வமே மகாவிஷ்ணுவாகும். விநாயக பெருமானுக்குரிய விரதங்கள். புரட்டாசியில் வரும் தூர்வாஷ்டமி விரதம், சேஷ்டா விரதம் ஆகிய இரு விரதங்களும் விநாயகப் பெருமானுக்கு உரியவை. விரதங்கள் அனுஷ்டிப்பதன் மூலம் விநாயக விநாயகப் பெருமானின் நல்லாசியை பெறலாம். மகாலய பட்சம். புரட்டாசி மாத அமாவாசை புனிதமான ஒன்றாக கருதப்படுகிறது. மறைந்த நம் முன்னோர்கள் மேலுலகிலிருந்து பூமிக்கு வந்து பதினைந்து நாட்கள் நம்மோடு தங்கிச் செல்லும் காலமே மகாலய பட்சமாகும். புரட்டாசி அமாவாசைக்கு பதினைந்து நாட்கள் முன்பு வருவது மகாலய பட்சம். இந்த காலத்தில் மூதாதையர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பாகும். பல தெய்வங்களுக்கு விரதங்கள் அனுஷ்டிக்கும் மாதமாகும்.
புரட்டாசி மாதமானது மகாவிஷ்ணுவிற்கு மட்டுமல்லாமல் அவருடைய சகோதரியான அம்பிகைக்கும் உகந்த மாதமாகும். சிவபெருமானுக்கும் விநாயகப் பெருமானுக்கும் இம்மாதத்தில் விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. புரட்டாசி மாத சனிக்கிழமையின் சிறப்பு. புரட்டாசி மாத சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்தது. சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பது சிறப்பென்றாலும் அதிலும் புரட்டாசி மாதம் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் மேற்கொள்வது கூடுதல் சிறப்பு. புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதமிருந்து வழிபட ஏற்ற நாள். புரட்டாசி சனிக்கிழமைகளில் பச்சரிசி வெல்லம் கலந்து மாவு உருண்டை செய்து தீபம் ஏற்றி பெருமாளை வணங்க திருமண தடைகள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பெருமாள் திருமலையில் அவதரித்தது புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் என்று கூறப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் அவதாரமாக காஞ்சிபுரத்தில் வேதாந்த தேசிகர் அவதரித்தது புரட்டாசி மாதத்தில். இவ்வாறு புரட்டாசி மாதம் மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதமாகிறது. சனிக்கிழமைகளில் பொதுவாக பெருமாளுக்கு விரதம் இருப்பது வழக்கம்தான். இதில் புரட்டாசி மாத சனிக்கிழமைக்கென ஒரு விசேஷம் இருக்கிறது. திருப்பதி வெங்கடாசலபதியை குல தெய்வமாக கொண்டுள்ள குடும்பங்களில் மா விளக்கு ஏற்றி திருவாராதனம் செய்வது வழக்கம். மாவு உருண்டை என்பது ஏழு மலையையும் அதன் மேல் பற்ற வைக்கும் தீபம் வேங்கடவனையும் குறிக்கும். சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார். இதனால் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் சனி பகவானின் கெடு பலன்களிலிருந்து பக்தர்களை காப்பாற்றுகிறார். இந்த நேரத்தில் சனி பகவான் தன்னுடைய தீங்கு விளைவிக்கும் சக்திகளை இழக்கிறது என்று நம்பப்படுகிறது. திருமணம் நடைபெறுவதில் பல தடைகள் ஏற்படுகின்றன. மாப்பிள்ளைக்கு பெண் அமைவதும் பெண்ணிற்கு மாப்பிள்ளை அமைவதும் பெரும்பாடாக இருக்கிறது. தோஷங்களும் தடைகளும் நீங்கி திருமணம் நடைபெற புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை நினைத்து விரதம் இருக்க வேண்டும். வருஷ ருது. ஒரு வருடம் ஆறு ருதுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. வருஷ ருது தனங்களையும் தானங்களையும் அளிக்கக்கூடியது. ஆறு ருதுக்களில் முக்கியமான ருது புரட்டாசி மாதத்தில்தான் வருகின்றது. புரட்டாசி நவராத்திரி. சமஸ்கிருதத்தில் நவ என்பது ஒன்பது என்றும் ராத்திரி என்றால் இரவு என்றும் பொருள். புரட்டாசி நவராத்திரி துர்கா நவராத்திரி என்றும் நவராத்திரிகளில் மிக முக்கியமானது என்றும் கூறப்படுகின்றது. புண்ணிய மாதமான புரட்டாசி மாதம் இந்த ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று துவங்குகிறது. புரட்டாசியின் முதல் மற்றும் கடைசி ஆகிய இரண்டு நாட்களுமே பௌர்ணமி திதியாக அமைவதால் இந்த நாளில் செய்யப்படும் சத்திய நாராயண பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும்.
செப்டம்பர் பதினேழாம் தேதி துவங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி வரை அமைந்துள்ள புரட்டாசி மாதம் பல சிறப்புகளை உள்ளடக்கியதாக உள்ளது. புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமைகளில் ஏகாதசியும், கடைசி சனிக்கிழமைகளில் திருவோண விரதம், விஜயதசமி ஆகியனவும் அதற்கு அடுத்த நாளே ஏகாதசியும் வருவதாக அமைந்துள்ளது. அக்டோபர் இரண்டாம் தேதியான புதன்கிழமை மகாலய அமாவாசையும் இரண்டு பௌர்ணமிகளும் புரட்டாசி மாதத்தில் வருவது நமக்கு சிறப்பு வாய்ந்ததாகும். புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் எளிய வழிபாடு. புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து வீட்டின் பூஜை அறையில் உள்ள பெருமாள் படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து துளசி மாலை சாத்தி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து நிவேதனமாக துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் படைத்து ஓம் நமோ நாராயணாயா என்ற ம என்ற அஷ்டாட்சர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி வழிபடலாம். உங்களால் முடிந்தால் சர்க்கரை பொங்கல், பாயாசம், வடை படைத்தும் வழிபடலாம். காலையில் வழிபட முடியாதவர்கள் மாலையில் ஆறு மணிக்கு மேல் இதே போன்று பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாத்தி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து உங்களால் முடிந்ததை நிவேதனமாக படைத்து வழிபடலாம். காலையில் வழிபட்டவர்கள் மாலையில் வாசனை மிக்க மலர்களால் பெருமாள் படத்தை அலங்கரித்து வழிபட்டால் பெருமாளின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவின் மூலம் புரட்டாசி மாதத்தின் சிறப்புகளை பற்றியும் புரட்டாசி மாதத்தின் முதல் நாளன்று பெருமாளின் பரிபூரண அருளை பெறுவதற்காக செய்ய வேண்டிய எளிய வழிபாட்டை பற்றியும் நாம் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டோம் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.